Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தை நம்ம பார்க்க போகிற படம் Devil's Double Next, D D next. Santhanam வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. பிரேம் ஆனந்த் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து டிடி ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த சீரிஸ் எப்படி வந்துகிட்டு இருக்குது அப்படின்ட்டு. அப்போ இந்த படத்தினுடைய கதை என்னன்னா அதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ண சொல்லி பண்ணியிருக்காங்க. அது வித்தியாசமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிற திரை விமர்சனத்து மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தானம் வந்து யூடியூப்ல சினிமாவை பற்றி விமர்சனம் பண்ணுறவர் செல்வராகவன். அவர் வந்து சினிமா பாரடைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர் வச்சிருக்கிறதா சொல்லி ஒரு பாக்ஸில் அந்த தேட்டருக்கு உண்டான டிக்கெட் வச்சு ரிவ்யூ யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுப்புவார். இன்னைக்கு உங்களுக்காக ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்கு, நீங்கள் எங்கள் தேட்டருக்கு வாங்க அப்படின்னு. அது மாதிரி ஒரு ரிவ்யூ போவார். போனோன்னே அவர் மாட்டிக்குவார், மாற்றிட்டு அங்கே கொல்லப்படுவார். அடுத்தது வந்து இதே மாதிரி சந்தானத்துக்கு வந்து ஒரு இன்விடேஷன் போகும் ஒரு பாக்ஸில், அது சந்தானம் வாங்கி பார்ப்பார். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் வந்து இன்னைக்கு ஸ்க்ரீனிங் வச்சுருக்கோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கும் தேட்டருக்கும் எங்களுக்கு ப்ரொமோஷன்ஸாக இருக்கும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. யார் செல்வராகவன் தான் கூப்பிட்டுருப்பாரு. சந்தானம் என்ன பண்ணுவாருன்னா புத்திசாலித்தனமாக ஃபேமிலி கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி பகலில் நாம் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு அந்த தேட்டருக்கு போவார். அங்கே போய் பார்த்தா அந்த தேட்டரு பால் அடைஞ்சு ஒரு பூத் பங்களா மாதிரி இருக்கும், ரொம்ப அமானுஷமாக இருக்கும். அது பார்த்துட்டு என்ன பண்ணுவாருன்னா, ஓ இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து பார்த்தா இவருடைய டிக்கெட் எடுத்துக்கிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யார், அவங்க அப்பா நிழல்கள் ரவி, கஸ்தூரி அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, இவங்கெல்லாம் வந்து தேட்டருக்கு போயிடுவாங்க. இவர் தேட்டருக்கு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போவார். போனோன்னா ஆல்ரெடி அவங்க அந்த தேட்டருக்குள்ளே ஃபேமிலியோட போயிடுவாங்க. இப்போ சந்தானமும் அங்கே போயிடுவார். போயிட்டோன்னா அங்கே தான் சொல்லுவார், யார் செல்வராகவன் பேய் மாதிரி உட்காந்துருப்பார். அவர் சொல்லுவார், நீங்கள் எத்தனை படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணியிருக்க, இப்போ இந்த தேட்டரில் ஒரு படம் ஓடுது, அந்த படத்துலேயே நீ போய் நடி, அங்கே நடிச்சுட்டு நீ ரிவ்யூ பண்ணுன்னு சொல்லி ஸ்க்ரீனுக்குள்ளே பிடிச்சி தள்ளி விடுவார். இப்போ இவரும் மொட்டை ராஜேந்திரன்லாம் அங்கே உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போன பின்னாடி அங்கே என்ன நடக்குது, இவங்க குடும்பம் என்ன நிலைக்கு ஆளாகுது, இவங்க குடும்பத்தோட சந்தானம் வந்து அங்கிருந்து மீட்டுட்டு தேட்டர் விட்டு வெளியே வந்தாரா, செல்வராகவன்கிட்ட எப்படி தப்பிக்கிறாரு, இது மாதிரி நிறைய ட்விஸ்ட்டுகளுக்கு வந்து பதில் சொல்றதான் இந்த படத்தினுடைய மீதி கதை. இந்த படத்துல வந்து சந்தானம் தான் ஹீரோ, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து தன்னுடைய வெற்றிக்கான ஃபார்முலான்னு என்ன வச்சிருக்காருன்னா, இவருடைய கேரக்டரைசேஷன் இவர் நடிக்கிறதை விட இவர் கூட நடிக்கிற ஒரு டீமுக்கு, இப்போ மொட்டை ராஜேந்திரன் மாதிரியான ஆர்டிஸ்டுங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்து அவங்க டயலாக் மூலமாக சிரிக்க வச்சு இவரும் பஞ்சு டயலாக் பேசி கொஞ்சம் ஓரளவுக்கு ரசிகர்கள் வந்து ரசிக்க வச்சிருப்பாரு. அதுதான் இந்த படத்தில் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. பட் ஆனால் இதில் வந்து ஃப்ளாஷ்பேக் போகிறது, அடுத்தது வந்து ரியலாக நடக்குதுன்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுனால, லொக்கேஷன் ஒரே லொக்கேஷன்லேயே வந்து இந்த படத்துல நிறைய காட்சிகள் ஷூட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு முறை பார்க்கறதுக்கு பதிலாக பல முறை பார்த்தா தான் புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுது. இதுக்கு இடையில வந்து செல்வராகவன் வந்து அவர் வந்து ஒரு சைக்கோ டைரக்டர், அவர் பேயா உக்காந்துருக்காரா அல்லது அமானுஷமா உட்காந்துருக்காரா, அவர் உயிரோட இருக்கிறாரா இல்லைங்கிறியாங்கிற மாதிரி ஒரு பெரிய கன்ஃபியூஷன்லேயே இருக்கும்.
அவரும் வந்து சந்தானமும் பேசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது சில இடங்கள்ல நம்ப முடியாது இருக்கும். அப்போ விட்டா போதுண்டா அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். ஆனால் இதையெல்லாம் பொறுத்துக்கிட்ட சந்தானம் அவருடைய படத்தைன்னு சொல்லி சிரிக்கிறதுக்குன்னு ஒரு நாலு இடத்த வச்சிருப்பாரு. அந்த பிளே நல்லா இருந்திருக்கும். அது மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் ரம்பம் இருக்குல்ல, மிஷின் ரம்பம், அது இவ்வளோ பெருசு இருக்கு இல்லையா, அந்த ரம்பம் வந்து ஒரு காலில் மாட்டிக்கும். மாட்டிட்டோன்னு அது சுற்றிக்கிட்டே இருக்கும் கீழே. அப்போ வந்து சந்தானத்தினுடைய ஃபேமிலி எல்லாம் அதுக்குள்ளே மாட்டிக்குவாங்க, இவருன்னு மாட்டிக்குவார். இப்போ அது சுத்த சுத்த இவங்க ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிப்பாங்க. ஏன்னா அந்த ரம்பம் போய் பட்டுச்சுன்னா அவங்க காலை அறுத்துரும். அப்போ பேக்ரவுண்டில் மியூசிக் ஓடும். அந்த மியூசிக்கும் இவங்க டான்ஸுக்கும் அடுத்து வந்து ரொம்ப சுத்துறதுக்கும் சரியாக சிங் பண்ணியிருப்பாரு. அந்த காமெடி ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரனை வந்து பெயிண்ட் எடுத்து ஊற்றி பேய்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இவர் வந்து அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நிற்க வச்சிருப்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலி வந்து மொட்டை ராஜேந்திரன் மேலே ஏறிடும். ஏறிட்டோன்னா அந்த எலி வந்து என்ன பண்ணிடும், பேண்ட்டுக்குள்ளே பூந்துடும். பூந்துற பிறகு அது எப்படி வெளியே வருது, அப்போ அவர் மொட்டை ராஜேந்திரனுடைய ரியாக்ஷன்ஸ் இது எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இது மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு மூணு நாலு இடத்த வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது இந்த இடத்துல சிரிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் இருக்குது இந்த படத்தில். வயலன்ஸ் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நரமாமிசம் சாப்பிட்ற மாதிரியான கேரக்டர் சில இடத்துல காட்டியிருப்பாரு. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் சந்தானம் படத்துக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். சந்தானம் கொஞ்சம் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக சேஞ்ச் பண்ணியிருக்காரு. என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காருன்னா அவர் வந்து கொஞ்சம் மெட்ராஸ்லேயே வந்து பசங்க வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்காம ஒரு மாதிரி அலுப்பாக பேசியிருப்பாங்களே டான்ஸ் ஆடிக்கிட்ட, அந்த மாதிரி ஒரு ஹேர் கட் அந்த கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படத்தை வந்து பார்க்கும்போது ஒரு புது லுக் இருக்கா அப்படின்னு பார்த்தா புது லுக் இருக்குது. பட் ஆனால் ரசனை ரொம்ப குறைவாகவே இருக்குது. ManiTalks நேயர்களே, இந்த படத்தை வந்து நீங்கள் சந்தானத்தினுடைய பஞ்சு டைலாக்குக்காகவோ அல்லது வந்து சந்தானத்தினுடைய பெர்ஃபார்மன்ஸுக்காகவோ எதிர்பார்த்து போனீங்கன்னா அது பெரிய கேள்விக்குறியில் தான் அமைஞ்சிடும். சின்ன சின்ன காமெடிகளை ரசிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை போய் ரொம்ப பார்க்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.